அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது கும்ப மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று வளர்பிறை துவாதசி காலையில் பத்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதன் பின் திரையோதசி. ஆயில்யம் நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்குது. சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். அதிகண்ட நாம யோகம், பாலவகரணம். இன்றைக்கு சுக்லபக்ஷ மகா பிரதோஷம். அகசு நாள் இருபத்தொன்பது நாற்பத்தாறு, தியாஜ்யம் நாள் இருபத்தி நாலு நாற்பத்தாறு. இன்றைய புண்ணிய திதி மாசி மாதம் வளர்பிறை திரையோதசி. நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய கும்பலக்ன இருப்பு நாழிகை பூஜ்ஜியம், வினாழிகை முப்பத்தொன்று. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ஒன்று. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய், கர்க்கடக ராசியில சந்திரன், கன்னியா ராசியில கேது, kumbha rasi யில சூரியன் சனி, மீன ராசியில புதன் மற்றும் சுக்கிரன் ரெண்டு பேருமே வக்ரநிலையில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரவு நாளை அதிகாலை மூணு ஐம்பத்தஞ்சுக்கு சந்திர பகவான் கர்க்கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு மண் மனை சார்ந்த வாய்ப்புகள் அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். அது மாதிரி ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையோடு இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். ரொம்பவே சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் சீரடையும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா வகையிலுமே மிகப்பெரிய நன்மைகள் விளையக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாளானது நமக்கு அமைந்திருக்கிறது. மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். தேக்க நிலை அனைத்தும் மாறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம் இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அனைத்து வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு நமக்கு கிடைக்க போகிறது. அது மாதிரி தடைகளாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நமக்கு நடந்து முடியும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் இன்னைக்கு நீங்கள் எடுக்க போறீங்க. பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிலிருந்து சுலபமாக இன்னைக்கு உங்களை வெளியில வர முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட ஒரு விஷயத்தை இன்னைக்கு நீங்க செஞ்சு முடிப்பீங்க. இந்த இரட்டை மனநிலையே இருக்காது. ஒரு காரியத்தை எடுத்தணும்னா அந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த இரட்டை மனநிலையே இருக்காது. ஒரு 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 நச்சுன்னு எடுப்பீங்க, டக்குன்னு முடிப்பீங்க. அது மாதிரி சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் அதெல்லாம் இன்னைக்கு நமக்கு கிடைக்க போகிறது. அதே மாதிரி நமக்கு இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் அது எதுவும் இருந்தால் கூட நமக்கு இன்னைக்கு சரியாகக்கூடிய ஒரு தன்மை, மனதில் இருக்கக்கூடிய ஒரு இறுக்கமான சூழல் நமக்கு விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஒரு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, இந்த விஷயம் இன்னைக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு, அது இன்னைக்கு நமக்கு நல்லபடியாக நடக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி உண்டாகும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சஞ்சல நிலை விலகும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம், ஒரு பெரிய ஹெல்ப் அதெல்லாம் இன்னைக்கு நமக்கு கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு பலவிதமான நற்காரியங்கள் இன்றைக்கு நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசிநாதன் புத பகவான் சமசப்தம ஸ்தானத்துல வக்ர நிலைமையில சஞ்சாரம் பண்ணினாலும் அவருடைய பார்வை ராசியின் மீது விழுகிறது. ஒரு புத்தி தெளிவு, புத்தி சாதுரியம் ஏற்படும். எந்த விஷயத்தை நாம எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு வித்தை உங்களுக்கு இன்னைக்கு தெரிய வரும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் நமக்கு இன்று வெற்றி பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ஒரு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் நமக்கு கிடைக்க போகிறது. சுபவிரய செலவுகள் உண்டாகும். அது மாதிரி ஒரு பயணங்கள் போகணும், அதுக்கு அதை சார்ந்து நம்ம திட்டமிடணும், அது எல்லாமே இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு நடக்கும். அனைத்து காரியங்களிலுமே ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை இன்னைக்கு உங்களுக்கு நடக்க போகிறது, கிடைக்க போகிறது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அற்புதமாக இன்னைக்கு துளாராசிக்காரர்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். அனு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலமான தன்மை ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு திரிகோணம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பாருங்க, நமக்கு வந்து ஒரு நான்கு கிரகங்களுடைய ஒரு ஆதிபத்தியம், ரெண்டு கிரகங்கள் ராசியை பார்த்துடுறாங்க. இது வந்து ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை. நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். ஏதோ ஒரு கடினமான ஒரு விஷயங்கள் அதுலேருந்து உங்களால் சுலபமாக வெளியில வர முடியும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் இன்றைக்கு உறுதி. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. கொஞ்சம் கவனமா நடந்துக்க வேண்டிய ஒரு நாள். ஒரு முக்கியமா நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்கள்ட்டெல்லாம் பேசும்போது கொஞ்சம் கவனமா வார்த்தைகளை பிரயோகப்படுத்துறது நல்லது. தொழில் உத்தியோகத்துல கடுமையான பணி சுமை காணப்படும். ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். எந்த விஷயத்திலும் நிதானமா, பொறுமையா, கவனமா பார்த்து முடிவெடுங்க. அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ரொம்ப எச்சரிக்கையோடு நடந்துக்க வேண்டிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடைமைகளின் மீது கவனம் தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், அது சம்பந்தமான நெருக்கடியிலேருந்து உங்களால் சுலபமாக வெளியில் வர முடியும். நல்ல ஒரு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்கள் உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக நடக்கும் அப்படின்னு நாம் வந்து நம்பலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் எல்லாத்திலும் தெளிவாக முடிவெடுக்க முடியும். பொருளாதாரம் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றத்தை பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. kumbha rasi அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சஷ்டாஷ்டகத்துல இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய ஸ்தான பலம், பார்வை பலம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப நல்லபடியா உங்களுக்கு இன்னைக்கு நடந்து முடியும் அப்படின்னு நாம வந்து நம்பலாம். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான நல்ல ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு கிடைக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பொதுவாக இன்றைய நாள் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகன பிராப்தி ஏற்படும். வீடு மண் மனை யோகம் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினருக்காக, குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மீனராசி அன்பர்களுக்கு திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. குலதெய்வத்தின் கிருபை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூரணமா கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகும். மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை நீங்க பெறுவீர்கள். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். தொழில் சம்பந்தமா, உத்தியோகம் சம்பந்தமா இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய வீட்டில் பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலில் தேவ பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வந்து ஒரு ப்ரொசீஜர் வச்சுட்ருக்கோம். என்ன அப்படின்னா, எப்போதுமே அந்த ஜாதகம் பார்க்கறதற்கும் சரி எதுக்குமே வந்து கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். முதல்ல நாம் கட்டணம் வாங்க மாட்டோம். பார்த்து கொடுத்ததுக்கு பிறகுதான் நாம் கட்டணம் வாங்கிப்போம். எந்த ஒரு ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள்னாலும் நீங்கள் வந்து கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தாலோ இல்லை not reachable இருந்தாலோ இல்லை நான் எடுக்காமல் எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருந்தாலோ எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் perungulam ramakrishnan. நன்றி, வணக்கம்.